நம்ம குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேங்க. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, அதுக்கு முன்னாடி குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு ஏதாவது gardening ப்ராடக்ட்ஸ் வேணும்னா, live plants வேணும்னா கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட நலங்கு மாவு, ஹோம்மேட் நலங்கு மாவு குளியல் பொடி இருக்கு இல்லைங்களா, அதை ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க. நம்ம வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதில் வந்துட்டு பியூர்லி ஆர்கானிக் தாங்க. 11 மூலிகை பொருட்கள் நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். ஸோ சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் கிடையாது. தாராளமாக எல்லா ஏஜ் ஆளுங்களும் யூஸ் பண்ணலாம்.
நம்மளோட நலங்கு மாவு பவுட்ரு வந்துட்டு நல்ல சேல்ஸ் ஆகிட்டு இருக்குங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் வாங்கி யூஸ் பண்ணி ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இப்போ ஷியக்கா பவுடரும் போட்டிருக்கோம். ஸோ ஷியக்கா பவுடரும் நல்லா ரன்னிங்கில் இருக்குது. வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். பியூர்லி ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் தான் எல்லாமே நம்மளுது.
நம்மளோட ரோஸ் செடியில் அதிகமான மொட்டுக்கள் வச்சு நிறைய துளிர் எடுக்கிறதுக்கு ஒரு சூப்பரான ஃபர்டிலைசரோட இன்றைக்கி நான் வந்திருக்கேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ரெண்டே ரெண்டு பொருளை வச்சு சூப்பரான ஃபர்டிலைசரை நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இந்த ஃபர்டிலைசர் நம்ம மேக்ஸிமம் ஒன்று வந்து நம்ம அஞ்சலை பெட்டியில் இருக்கிற ஃபர்டிலைசர் ஒன்று, ரெண்டாவது வந்துட்டு நம்ம வீட்டில் தோட்டத்தில் வளர்க்குற ஒரு செடியை வச்சு ஒரு சூப்பரான ஃபர்டிலைசர். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் இந்த ஃபர்டிலைசர் உங்களுக்கு எப்படி செய்கிறாங்கன்றது புரியும். ஸோ ஃபஸ்ட்டு நான் எடுத்துருக்கிறது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய கத்தாழை மடல் தான், அலோவேரா. ஸோ இது வந்து நம்ம மோஸ்ட் ஆஃப் the தோட்டத்துலேயே நம்ம வளர்ப்போம் இல்லைங்களா. ஸோ அதை வந்துட்டு ஒரு மடல் ஃபுல்லாக எடுத்திருக்கேன். அதை வந்துட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இதை விட இன்னும் நீங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணலாம். நான் ஒரு மீடியம் சைஸ் க்யூப்ஸ்க்கு கட் பண்ணிட்டேன். கூடவே பார்த்திங்கன்னா ஒரு அரை இல்லைன்னா 1 லிட்டர் தண்ணி எடுத்துக்கோங்க. ஏர்டைட் கண்டெய்னராக கண்டிப்பாக இருக்கணும். ஸோ அதில் ஃபுல்லாக தண்ணி எடுத்துக்கிட்டு இந்த அலோவேராவை நம்ம அதில் போட்டு விட்டுடலாம். கூடவே நம்ம வந்துட்டு இந்த வெந்தயம் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, வெந்தயம் வந்துட்டு ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் அந்த அலோவேராலேயே ஆட் பண்ணிவிடுங்க. தண்ணியிலேயே ஆட் பண்ணிவிட்டு ரெண்டுத்தையும் கலந்து விட்டுட்டு மூடி போட்டு டைட்டாக மூடி வச்சுருங்க. எப்போவுமே கொசு போய் முட்டையிட்டுறக்கூடாது எந்த ஃபர்டிலைசராக இருந்தாலும். ஏன்னா கொசு போய் முட்டையிட்டுடுச்சுன்னா அதோட அந்த ஃபர்டிலைசரை நீங்கள் தூக்கி தான் போட வேண்டியதாக இருக்கும் தவிர செடிக்கு கொடுத்தா எந்த ஒரு இதுவும் இருக்காது, எஃபெக்ட்டும் இருக்காது. ஸோ இப்போ இதை வந்துட்டு ஒரு 4லேருந்து 5 நாள் நிழல் பாங்கான இடத்துல வச்சிடணும். 5 நாள் கழித்து நம்ம தோட்டத்துக்கு எடுத்துகிட்டு வந்தாச்சு பாருங்கள். இப்படி தான் கலர் ஃபேடாகி இருக்கும். ஸோ ஃபர்டிலைசர் வந்து நல்லா ரெடி ஆகிருக்குன்னு அர்த்தம். இப்போ இதை வந்துட்டு ஒரு 5 மடங்கு தண்ணி கலந்து எல்லா விதமான ரோஜா செடிக்கும் மண்ணை நல்லா கொத்தி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒரு மக்கு எல்லா ரோஜா செடிக்கும் கொடுத்துட்டு வாங்க. பெரிய ரோஜா செடியாக இருந்தால் 1.5 மக்கும், சின்ன ரோஜா செடியாக இருந்தால் 1 மக்கும் கொடுக்கணும். நான் ஏற்கனவே மண்ணை கொத்தி விட்டனால டைரெக்டாக செடிக்கு தண்ணி அலோவேரா தண்ணியை ஊற்றி விடுறேன். சரி, இப்போ இதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது, ஏன் நம்ம இதை கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அலோவேராவில் வந்துட்டு ஒரு விதமான ஆசிட் தன்மையும் இருக்குது, அதே மாதிரி ஜெல்லி சப்ஸ்டன்ஸும் இருக்குது. ஸோ இதை நம்ம செடிக்கு கொடுக்கும்போது நல்ல ஒரு வேர் வளர்ச்சி வந்துட்டு நல்ல ஒரு வேர் வளர்ச்சி இருக்கும். அதே மாதிரி செடியும் நல்ல ஒரு க்ரீனிஷாகவும் ஆரோக்கியமாக இருக்கும், பூச்சி தாக்குதல் எதுவும் இல்லாமல். அடுத்தது வெந்தயம் கொடுத்துருக்கோம். வெந்தயம் வந்துட்டு ஹைலி பொட்டாசியம் கண்டென்ட் உள்ள ஒரு பொருள். ஸோ அதை நம்ம ஆட் பண்ணி நம்ம செடிக்கு கொடுக்கும்போது என்ன ஆகும்னா நிறைய மொட்டுக்குளம் வைக்கும். அதே மாதிரி புது துளிர்கள் எடுக்கிறதுக்கு நிறைய உதவும். அலோவேராவும் மெயினாக நம்ம ஊற வச்சு நல்லா ஃபர்மெண்ட் பண்ணி கொடுக்கும்போது என்ன ஆகும்னா அந்த ஸ்மெல் இருக்குது இல்லைங்களா, ஒரு மாதிரி கார ஸ்மெல் வந்து பூச்சி தாக்குதல் எதுவும் வராதபடி செடியை பாதுகாத்துக்கும். அதே மாதிரி புது துளிர்கள் வரத்துக்கு இந்த அலோவேராவும் இந்த வெந்தய கரைசலும் நல்லா யூஸ் ஆகும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸோ இல்லை கார்டனிங் டிப்ஸ் வேணும்னாலோ நீங்கள் கீழே என்னோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோட நம்பர் இருக்குது, நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான் friends. Thank you. Happy gardening.